அவை கண்டபடி நேரத்தை விடக்கூடாது. நாங்க உடனடியாக போகணும். ஏண்டா விட்டு விட்டு கொண்டிருந்தா ப்ளீட் கூட கூட ப்ரெஷர் வந்து இந்த சாஃப்ட் டிஷ்யூவை அமர்த்த அது எங்கட வைட்டல் எங்கட சுவாசம் அதுகளுக்கு பொறுப்பான கலங்களை தாக்கிச்சதுண்டா உடனடியாக இறக்க வேண்டி வரும். எஸ், நாங்க உங்களுக்கு மைக்ரேன் முந்தி இருந்ததானே இதுவும் மைக்ரேன் என்று விட்டோம்டா அவற்றை உயிர் ஆபத்து வரும்.
இப்போ இந்த ஒற்றை தலைவலி வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். நீங்கள் அது எவ்வளவு உங்களுக்கு என்ன மாதிரி வருதுன்ற பொறுத்து, அது ஒரு சீ சில ஆட்களுக்கு சீசன்ல வரும், சில ஆட்களுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வரும். சில பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சக்கரத்தோட வரும்.
இப்ப குட் நியூஸ் என்னண்டா, இந்த ஹெடேக்ஸ் இந்த நூறு பேர் எடுத்தா அல்லது நூறு வீதம்ண்டா தொண்ணூத்தி எட்டு வீதமான ஹெடேக் வந்து பாரதூரமற்ற ஹெடேக். ஒன்லி ஆக ரெண்டு அல்லது மூன்று வீதம் தான். அதான் நூறு பேர் ஹெடேக்ல வந்தா மூன்று வீதமான ஆட்களுக்கு தான் இந்த பாரதூரமான, அது வந்து வேறு it's not என்ன வெரி ரேர்ன்னு சொல்ல இல்ல, அவ்வளவு கொமன் இல்லை.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
நேர்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வான்வழி தோழன் Thayagam Tamil ஒலிபரப்பு சபை. இப்போது மருத்துவர்கள் வழங்கும் நிகழ்ச்சி உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ வைத்தியர்கள் எங்களுடன் இணைந்து தலைவலி உள்ள நோயாளியை எப்படி அணுகுவது என்ற விடயத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பலவிதமான தலைவலிகள் இருக்கின்றன. சில மிகவும் பாரதூரமானவையாக இருக்கக்கூடும், சில சாதாரணமானவையாக இருக்கக்கூடும். பாரதூரமான தலைவலி என்றால் எப்படி உணரப்படும் என்பதை அவர்கள் சொல்லி அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் நிச்சயமாக நீங்கள் மருத்துவ ஆலோசனையை முடிந்த அளவு விரைவாக பெற வேண்டும். அது சிக்கலானது அல்ல என்று சொன்னால் அதை ஏற்றுக்கொண்டு போக வேண்டுமே ஒழிய நாங்களாக ஊகித்துக் கொண்டு போகக்கூடாது. திடீர் தலைவலி, தண்டர் கிளாப் என்று சொல்ல சொல்வதை போல, தலை இடி முழக்கத்தை போல என்று வேண்டுமானால் சொல்லலாம். திடீரென்று ஒரு ஒரு மின்னல் வெட்டுவதை போல வருவதும், வலிமையான தலைவலியை விட வேறுபட்டதாக இருப்பதும், ஒரு காரணம் இல்லாமலே வருகிற தலைவலி போன்றவை, கடுமையானதாக வருகிற தலைவலி நிச்சயமாக பா பார்த்து கொள்ளப்பட வேண்டிய தலைவலி என்பதை சொல்லும். அதே போல மற்ற தலைவலிகளை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எங்களோடு இணைந்து பேசிக் கொண்டிருக்கும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ மருத்துவர்கள் டாக்டர் பூர்ணலிங்கம் புஷ்பகுமார் மற்றும் டாக்டர் டி ஸ்ரீஹரன் ஆகியோர் மீண்டும் அவர்களோடு பேசலாம்.
என்னென்ன காரணங்களால இந்த ஹெடேக் வரும்ன்றதையும் கொஞ்சம் நீங்க சொல்லிட்டீங்க. என்றாலும் அது சம்பந்தமா என்னென்ன காரணங்களால வரும்ன்று அப்ப மக்களுக்கு அதை தெரிஞ்சிருந்தாலும் நல்லது என்று நினைக்கிறேன்.
மெயினான பிரதான காரணங்களா நாங்கள் சொல்ல வேண்டிய வந்து ரத்தப்போக்கு, தலையில ரத்தப்போக்கு ஏற்படுறது அதான் முக்கியமானது.
ம்
ஏன்னா சின்ன ஒரு ஒரு அளவுக்கு இந்த இந்த மண்டே மண்டையோட்ட மூளையை பற்றி சின்ன ஒரு ஒரு அடிப்படை அறிவை எல்லாருக்கும் தேவை. அதை பற்றி நான் இயல்பான அளவு ஈஸியாக விளங்கப்படுத்த பார்க்கணும்.
ம்
எப்படி என்றால், இந்த மண்டையோடு வந்து ஒரு ரிஜிட் ஸ்ட்ரக்சர், மூளை வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு என்றால் மூளை முக்கியமானது. அது வந்து அந்த மண்டையோட்டுக்குள்ள பாதுகாக்கப்பட்டிருக்கு. அப்போ ரிஜிட் ஸ்ட்ரக்சர் ஒரு எக்ஸ் விரிய இயலாது, சுருங்க இயலாது, அப்படியா ஒரு ரிஜிட் ஸ்ட்ரக்சர் இந்த மண்டையோடு. ஏன் அப்படி இருக்குன்றால் மூளை பாதுகாக்கணும். அதில் உள்ள டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா, இப்போ மண்டையோடு மண்டைக்குள்ள அநேகமா தொண்ணூறு வீதம் தொண்ணூத்தஞ்சு வீதம் மூளை கலங்கள்லாம் இருக்கு. ஒரு அஞ்சு வீத ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு அதுக்கு ரத்தம் போறதுக்கு அல்லது மூளையை சுற்றி உள்ள சில சில திரவங்கள் போறதுக்கு இருக்கு. அப்ப என்ன நடக்கும் வேண்டாம், எங்க இந்த மூளைக்குள்ள குருதி பெருக்கு ஏற்படும் வேண்டாம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரிஜிட் ஒரு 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 ரிஜிட் ஸ்பேஸுக்குள்ள வந்து குருதி பெருக்கு ஏற்படுத்திக்குள்ள வந்து
அது விரிய விடாது, மூளையை விரிய.
அவை வந்து மூளையை வெளியே விடாத.
ஏன்னா அது சீமெண்டால ஒரு மூடுன ஒரு கோதா இருக்கிறதுக்குள்ள எஸ் விரிய விடாது.
அப்ப அப்ப வந்து இப்ப இந்த மூளையைத்தான் இல்ல சாஃப்டா இருக்கிற ஒரே ஒரு சாமான் வந்து மூளை.
ம்
அப்ப அதைத்தான் வந்து இது வந்து அந்த அந்த மூளை உள்ள ஸ்பேஸை தான் எடுக்க போதும்.
ம்
இப்ப அந்த மூளை உள்ள ஸ்பேஸை இதை எடுக்கல வந்து அந்த மூளை உள்ள அந்த உள்ள மூளை உள்ள கலங்கள் வந்து கன நேரத்துக்கு மேல தாக்கு பிடிக்காது. மூளை வந்து சாஃப்டான கன நேரத்துக்கு வந்து உயிரோடு இருக்க மாட்டேன்.
ம் அந்த ப்ரெஷர் எஃபெக்ட் அது தாங்காது கலங்கு.
அந்த ப்ரெஷர் எஃபெக்டால தாங்காது. அப்படியே வந்து நாங்கள் அதுகளுக்கு வந்து விரைவில் பரிகாரம் தரணும். அப்ப இந்த இந்த ப்ளீடிங் வந்து பலவிதமான ப்ளீடிங் இருக்கும். அதை நாங்கள் அதுக்கு நாங்கள் பொறுத்தவரை இதுதான் நாங்கள் அந்த நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது. மூளையை ரெஜிஸ்ட்ராக்சர், அதுக்குள்ள ப்ளீட் வந்தால் வந்து கேனயத்துக்கு ப்ளீட் பண்ணி விட்டி விட்டிருந்தால் வந்து அவ்வளோ ஸ்பேஸும் வந்து ரத்தம் எடுக்கிற அவ்வளோ ஸ்பேஸும் வந்து உங்களுக்கு மூளையை மூளையில ஒரு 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 இடத்தை இல்லாம ஆக்க போகுது.
ம்
ம்
அதுக்காக தான் நாங்கள் உடனடியா எவ்வளவு கெதிர நாங்கள் போறோமோ ஹாஸ்பிட்டலுக்கு, எவ்வளவு கெதிர நாங்கள் நாங்கள் அதை கண்டுபிடிக்கிறோமோ அதுக்குரிய பரிகாரத்தை அவ்வளவு கெதிர தேடலாம்.
ம்
நாங்கள் பெரிய ப்ளீட் வரும் வரைக்கும் பட்டு இருந்தோம்னால் நாங்கள் போய் அதை கண்டுபிடிச்சு அதை அகற்றிக்கல வந்து அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ இடத்துல உள்ள மூளையும் வந்து சில நேரத்தில் இருந்த மூளை கிழங்களும் வந்து சில நேரத்தில் வந்து இனி பயன்படுத்த இல்லாத அளவுக்கு பிழைச்சு போயிருக்கு.
ம் ம் அதே நேரத்துல இந்த ப்ரெஷர் எஃபெக்ட் வந்து எங்கட இம்பார்ட்டன்டான ஃபங்க்ஷனை செய்யற, இப்ப ரெஸ்பிரேஷனை செய்யற கலங்களையோ ஹார்ட்டை கண்ட்ரோல் பண்ற கலங்களையோ அமர்த்திச்சதுண்டா எங்களுக்கு சுவாசிக்க இயலாமலும் போயிடும். அவே கண்டபடி நேரத்தை விடக்கூடாது. நாங்க உடனடியாக போகணும். ஏண்டா விட்டு விட்டு கொண்டிருந்தா ப்ளீட் கூட கூட ப்ரெஷர் வந்து இந்த சாஃப்ட் டிஷ்யூவை அமர்த்த அது எங்கட வைட்டல் எங்கட சுவாசம் அதுகளுக்கு பொறுப்பான கலங்களை தாக்கிச்சதுண்டா உடனடியாக இறக்க வேண்டி வரும். எஸ்.
அதுக்காக தான் நாங்கள் இதை கொஞ்சம் ஆக்களை பேனிக் பண்றதுக்கு இல்லை. இதா இதால தான் சொல்றோம் போய் வாங்க. நேரில் வந்து போய்க்கல நீங்கள் போய் எல்லாம் ஸ்கேன் செய்து வாங்கிக்கணும் ஒன்றும் இல்லைன்னா அது பரவாயில்லை. அதனால் போகணும். என்றால் இது பிழைச்சு நாங்கள் கண்டுபிடிக்காம விட்டோம்னா நீங்கள் இந்த சரியா கவலைப்பட வேண்டி வரும். அது முதலாவது. மற்றது வந்து சில இடங்கள்ல குருதி ஏற்படுற குருதி பேருக்கு வந்து கொஞ்சம் தாக்கு பிடிக்கும் அது மூளையில சில இடங்கள்ல. அப்ப நீங்கள் அதுவும் முக்கியமா வந்து நீங்கள் இந்த பிளட் தினர்ஸ் இருக்கிறீங்களா, அதாவது குருதி உறவை குறைக்கிற தடுக்கிறையில குறைக்கிற சில மெடிக்கேஷன்ஸ் இப்போ உதாரணமா இப்ப சில ஆட்கள் முந்தி வந்து போஃப்ரின்ல இருந்தவன் இப்ப வந்து
அபிக்சபான்.
கன கன பிளட் தினர்ஸ் இருக்கு, டாபிக்டானும் ரிவரோக்சிபேனும் அபிக்சபேனும் இப்படி கன இருக்கு. அதெல்லாம் வந்து ஒரு தேவைக்காக நாங்கள் பாவிக்கிறோம். அது இந்த பக்க விளைவு வந்து அது இந்த விளைவு வந்து இப்படி நாங்கள் குருதிப்பெருக்கு ஏற்படுத்தா வந்து உடம்பு இயற்கையாகவே அதை கட்டுப்படுத்தலாம் நிலைமைக்கு அதை கொண்டு வரும். அது அப்படியானாக்கள் கவனமாக இருக்கணும். ஒரு உங்களுக்கு ஒரு தலையடி வந்து அப்படி போகுது இல்லை, அது சடனா வர உடனடியாக வர தேவையில்லை. சடன் ஒன் நாங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு நிமிஷத்துல இல்லை மற்ற நிமிஷத்துல வர தேவையில்லை. அப்படி வந்து வந்து குடி குடிக்கொண்டே போகுதுண்டா இந்த சக்தி வருது, தலையை தலை சுத்து வருது, வழக்கமாக வ வராத ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா நீங்கள் போதான் வேணும். வேண்டாம், அது ஒரு இன்ட்ரா ப்ளீடாக இருக்கலாம். அப்போ அதுக்கும் வந்து சிகிச்சை வந்து கரெக்டாக ஓரளவுக்கு ஒரு முதல் பன்னெண்டு மாத்தி அதுக்குள்ள செய்ய வேணும். ஆகவே அதுக்கு அதுக்காக தான் நீங்கள் அப்படியானதுக்கு போகணும். மற்றது வந்து சொன்ன டாக்டர் சீரன் வழியாக வழங்கப்படுத்தினா இந்த மெனிஞ்சாய்டிஸ் மூளைக்காய்ச்சல். அப்ப மூளைக்காய்ச்சல் அது அந்த வைரஸ் காய்ச்சல் பெருசா பாதிக்கப்படாது. அந்த பாக்டீரியல் மூளைக்காய்ச்சல் அந்த மெனிஞ்சாய்டிஸ் வந்து சரியான ஒரு ஆட்கொல்லி நோய் என்றே சொல்லலாம்.
ம். ம்.
அந்த முதல் சில மாத்தி அதுக்குள்ள அந்த ஆன்டிபயோட்டிக்கை நீங்கள் சரியா போடாட்டி நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் அதை கண்டுபிடிச்சு அதால வர பலன் வந்து நீங்கள் சில சாவுலேயும் தப்பலாம்.
ம்.
ஆனால் நீங்கள் நியூரோலஜிக்கலா பழைய ஒரு உங்களோட பழைய இப்போ நீங்கள் எக்ஸ் இருந்தீங்கன்னா பழைய எக்ஸா நீங்கள் இருக்க மாட்டீங்க. அதுக்கெல்லாம் அந்த அந்த பாக்டீரியா வந்து கேன மூளைக்கு கேன கேன பாதிப்பை ஏற்படுத்திடும். அப்போ உங்களுக்கு ஒரு கா ஒரு காய்ச்சல் வருது. இப்போ வழக்கமாக அவர் சொன்ன ஸ்ரீரன் சொன்ன மாதிரி இருமல் தடிமல் அதோட வர்ற அதோட வர தலைவலி அது வைரல் சிம்டம்ஸ் எங்களுக்கு தெரியும், ஃப்ளூ மாதிரி வரைக்கும்.
ம். ம்.
இது இல்லாம இருந்தா போல காய்ச்சல் ஹை ஃபீவர் வருது. அநேகமா உங்களுக்கு உடம்புல ரேஷ் வரும், சின்ன சின்ன ரேஷ், சின்ன சின்ன உங்களுக்கு வெள்ள வெள்ள சிவப்பா தெரியும், எங்களுக்கும் தெரியும் சின்ன ரேஷ் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆஹ் அப்படியான ரேஷ் வரும்.
உங்களுக்கு லைட்டை பார்க்கறது கஷ்டமா இருக்கும், போட்டோஃபோபியான்னு சொல்லினா, மற்றது உங்களுக்கு கழுத்து நோவா இருக்கும். இப்படியான இருந்தால் வந்து இது வந்து ஒரு மூளை காய்ச்சல் அறிகுறியா இருக்கும். நீங்க உடனடியாக இதை வைத்தியசாலைக்கு அணுகணும் என்றால் குறிப்பிட்ட சில மணித்தியாலத்துக்கு முன் இடையில அந்த ஆன்டிபயோட்டிக்கை போட்டால் தான் உங்களுக்கு ஒரு கம்ப்ளீட் நியூரலாஜிக்கல் அது ரிகவரி வேற. அதுக்கு பிறகு உயிராபத்து இல்லை என்றாலும் நீங்கள் உங்களோட பழைய ஆளாக உங்களோட பழைய இன்டெலெக்சுவல் அறிவு சார்ந்த ஆளாக இருக்க இருக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்றால் இந்த இந்த பாக்டீரியா வந்து அதுக்கு கேன விளைவுகளை மூளை தாக்கத்தை மூளைக்கு ஏற்படுத்தும். அதனால தான் நாங்கள் இந்த இன்ஃபெக்ஷனை கவனமாக இருக்க சொல்றோம். வேறு சில விஷயங்கள் நாங்கள் கவனமாக இருக்க சொல்ல வேண்டாம். நான் சொன்னால் இப்போ ஒரு தலையடி உங்களுக்கு வழக்கமாக வார தலையடி இருந்தா போல உங்களுக்கு ஒரு தலையடி வேற வழக்கமாக போறது இருந்தா போல தலையடின்ற தன்மை வந்து மாறிட்டுது. வழக்கமாக பேனோலுக்கு போற த தலையடி வந்து போகுது இல்லை. கணக்கமா வழக்கமா ஒரு மத்தியானம் ரெண்டு மத்தியானத்துக்கு மேல செட்டிலாக தலையடி வந்து கூட இருக்குது. அதோட உங்களுக்கு சத்தி எடுக்கணும் மாதிரி இருக்குது. முந்தைய தலையடி நடக்க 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 வலிக்கிற தலையடி கூடுது. இப்படியானது வந்து உங்களோட உங்களோட தலை மண்டை ஓட்டுக்களை வந்து ஒரு ப்ரெஷர் கூடி கூடிக்கொண்டு போகிறதுக்கான ஒரு அறிகுறியில ஒரு சட்டில் அறிகுறியில நாங்கள் கருதுறோம். அப்ப அது வந்தால் ஒரு சின்ன ஒரு டியூமரா இருக்கலாம். ஒரு சின்ன டியூமரா இருந்தது இப்போ இந்த வளர் வளர்ற மாதிரி இருக்கலாம். இது கட்டாயம் வந்து கேன்சரா இருக்கணும் வண்டி இல்லை, ஆனால் டியூமரா இருக்கலாம்.
ம்
அப்ப அது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இதா இருக்கும். உடனடி உடனடியான ஹெடேக் இல்லை, அது வந்து ஒரு வழக்கமா இருந்த ஒரு தலையடி வந்து இப்ப இருந்தா போல கூடிக்கொண்டு அந்த தன்மையும் தன்மையும் தகமையும் வந்து மாற்றம் அடைஞ்சு போய்க்கல வந்து அதை வந்து நாங்கள் ஒரு ஸ்கேன் செய்து பார்க்கலன்னு இல்லை. இதுக்கு நீங்கள் கட்டாயம் முயற்சி தான் பெற முடியல. நீங்கள் உங்களோட உங்களோட ஜெனரல் ப்ராக்டிஷனை போட்டாலே அவர்கிட்ட போய் இதை சொன்னீங்கன்னாலே அவ ஒரு இன்னும் அடுத்த ரெண்டு மூணு நாளுக்கு ஒரு ஸ்கேன் ஆர்கனைஸ் பண்ணுவீங்க.
ஒரு புஷ்பகுமார் குறுக்குறதுக்கு மன்னிக்கவும், இது ஒரு மிகவும் முக்கியமான பாயிண்ட்.
பொறுத்து
நான் ஒரு திருப்பி ஒருக்க நான் சொல்றேன். அதாவது வந்து ஒரு எங்களுக்கு இந்த பாரதூரம் இல்லாத ஹெடேக்கள் இருக்கும். உதாரணமா ஒத்த தலைவலி, மைக்ரைன் டென்ஷன், அவையில் எங்கள்கிட்ட வரவேக்குள்ள நாங்க கேட்கறது ஹெடேக்குன்னா உங்களுக்கு இப்படி முந்தியும் வர்றதாண்டு, ஓ அவையில் வர்றேன்னு சொல்லுவினோம். அப்ப நாங்க இது மைக்ரைன்னுட்டு வீட்டை அனுப்பிடுவோம். அப்ப புஷ்பகுமார் என்ன சொல்றாண்டா, அவைகளுக்கு மற்ற ஹெடேக் வரக்கூடாதுன்னு இல்லை தானே, அவைகளுக்கு செகண்டரி ஹெடேக், பாரதூரான ஹெடேக் வரலாம். அவையில் அப்படி அந்த ஹெடேக்கோட எங்கள்கிட்ட வரைக்குள்ள நாங்க அவங்களுக்கு மைக்ரைன் முந்தி இருந்ததானே இதுவும் மைக்ரைன் விட்டோம்டா அவற்றை உயிர் ஆபத்து வரும். அது என்னண்டு அறிகிறதுண்டா அவையில கேட்க வேணும், உங்களுக்கு வளமையா வர்ற அந்த ஒத்த தலைவலி மாதிரியா இந்த தலைவலி இருக்குது அதுதான் முதலாவது கேள்வி. அவையில் அநேகமாக சொல்லுவினோம், இல்ல டாக்டர் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. அப்ப நாங்க இப்ப என்ன மாதிரி வித்தியாசம்? அப்ப இது வந்து கொஞ்சம் சடனா கூடி கூடி கொண்டு வர்றது. எந்த ஒத்த தலைவலி எனக்கு தெரியும் டாக்டர், மெல்ல மெல்லமா கூடி கூடி சத்தி வரும். இது வந்து ஆரம்பத்திலேயே படிப்படியா கூடி கொண்டு வந்துட்டது. இதுண்ட குவாலிட்டி ஆஃப் the headache, அதாவது இதுண்ட தன்மை வந்து டிஃபரண்ட். அது வந்து ஒரு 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 வித்தியாசம் டாக்டர். அப்படி எல்லாம் கதைப்பினோம். நாங்க இருந்துட்டு சொல்லுவோம் இது மைக்ரைன் தான். அவையல் சொல்லுவோம் இல்ல டாக்டர் எனக்கு இந்த தலைவலி தெரியும், இது வந்து அப்படி இல்லை, இதுவும் வித்தியா, இதுகெல்லாம் இந்த பாயிண்ட். அப்ப இப்படியான ஹெடேக் நெடுக வர்ற ஆக்களும் தங்கட தலைவலியில ஒரு வித்தியாசமான தலைவலி வருகுது, அது இப்ப கூடி கூடி கொண்டு வருகுது, அதோட கொஞ்சம் கொஞ்சம் வேற ஃபீச்சர்ஸும் இருக்குன்னா அதை ஒரு நாளும் உதாசீனப்படுத்தக்கூடாது. அது வந்து உடனடியா வர்ற பாரமான ஹெடேக் இல்லாட்டியும் இந்த டியூமர் வரலாம். ஆகவே அந்த அப்படியான ஆட்களுக்கு ஒரு ஹெடேக் வித்தியாசமா வந்தா அது வந்து பாரதூரமானது. அதான் புஷ்பகுமார் வடிவா சொல்றேன். எஸ், அது அது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் எங்கட ஜெனரல் பிராக்டிஸ்ல.
மற்றது நாங்கள் இந்த டியூமர் ரெண்டு வரைக்கும் இன்னொரு இதை இதையும் அதையும் அதையும் நாங்கள் சொல்ல வேண்டும். இப்போ உங்க தலையடியோட தன்மை மாறுறதை விட தலையடியோட உங்களுக்கு இதோட அடிஷனலா வேற ஏதாவது அறிகுறிகள், நாங்கள் காய்ச்சலை பற்றி காய்ச்சோம், அடிஷனலா வந்து உங்களுக்கு பார்வையில் ஒரு இருந்தா போல கோளாறு மங்கலா மங்குறதோ அல்லது இருந்தா போல சில பொருள் வந்து டபுளா தெரிகிறதோ, டிப்ளோபான்னு சொல் டிப்ளோபியான்னு சொல்லுவோம். அல்லது சில நேரத்துல வந்து இருந்தா போல உங்களோட கதையில கொஞ்சம் மாற்றம் இருக்கிறதோ அல்லது நடக்கேக்கில் சில மாற்றங்கள் இருக்கிறதோ, அதாவது நியூரோலஜிக்கல் அல்லது உங்களோட கையில காலில் சிலர்கள் இருந்தா போல வீக்னஸ் வருது, இப்படியான ஒரு நரம்பியல் சம்பந்தமான ஏதாவது ஒரு அறிகுறிகள் வந்து தலையடியோட வருமென்றால் அதையும் வந்து நாங்கள் நாங்கள் சாதாரணமாக எடுத்துட்டு போயிடலாம்.
சில நேரங்கள்ல உங்களோட பிஹேவியர்லையும் மாற்றங்கள் வரும்.
ம் அது அது
ஹெடேக்கோட உங்களோட பிஹேவியர்லையும் மாற்றங்கள் வந்தாலும் அது பாரதூரமானது.
அதுகளையும் வந்து நாங்கள் சாதாரணமாக எடுக்கலாம். இதற்கு நீங்கள் உடனடியாக வந்து எமர்ஜென்சிக்கு தான் வந்துடுவோம்ல லோன் வண்டியில் நீங்கள் இதை வந்து நீங்கள் சில மத்தியாலங்களுக்குள்ள வந்து சரிப்படுத்த யோசிக்க தேவையில்லை.
ம் எஸ்
ஆனால் வந்து ஒரு சில நாட்களுக்கு மேக்சிமம் ஒரு வீக்குள்ள நீங்கள் இதை இதை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து உங்களோட வைத்தியர் அணுகி அவர் இப்போ நீங்கள் உங்களோட ஜெனரல் ப்ராக்டிஸ் போனீங்கன்னா அவருக்கு விளங்கும். இது இது வந்து ஒரு இதுக்கு அவர் இப்போ முந்தி வந்து ஸ்கேனுக்கு வந்து கனகாலம் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு காலம் இருந்தது. இப்போ வந்து அநேகமான ஸ்கேன், அதே மாதிரி ஒரு சிடி ஸ்கேன் வந்து பேஸ் லைன், அதை வந்து அநேகமாக ஆர்கனைஸ் பண்ணி எடுக்கலாம். அப்போ இதுகளையும் வந்து நீங்கள் சிலாக்கள் கொஞ்சம் அது மாறும் தானே போகும் தானே என்று இருக்கிறமாக அதை ஒரு நாங்கள் ஒரு ஸ்கேன் பண்ணி அப்படி ஒன்றும் இல்லை என்று அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வந்து உங்களோட மனசை ஆறு ஆறப்படுத்துறது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும்.
பட் இது வரைக்கும் இப்படியான ஹெடேக் நான் இனி வந்து சில ரேரான கண்டிஷனை பற்றியும் சொல்ல வேணும். ஆனால் இதுகள் வந்து எவ்வளவுக்கு தேவையாண்டு இல்லை. சில ஆட்களுக்கு இப்போ சில சில ஆட்களுக்கு வர ஹெடேக்கை வந்து நாங்கள் சில உதாரணம் வந்து ஸ்பெஷல் குரூப்பை நாங்கள் சொல்றோம், நாங்கள் சொல்ல வேண்டிய ஆகணும். இப்போ கர்ப்பிணி தாய்மார்கள் வந்து அவை இந்த கர்ப்ப காலத்துல பின்னால் உள்ள காலம், இப்போ நாற்பது கிழமை என்றால் கர்ப்ப காலத்துல வந்து பின்னால் உள்ள கடைசி இருபது காலத்திலையும் அதுக்கு பிறகு ஆஹ் அதுக்கு பிறகு வார பிள்ளை பிரசவித்த பிறகு வார முதல் ஒரு நாலு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்போ இருந்தா போல உங்களுக்கு ஒரு தலைவலி வந்து அது வந்து தொடர்ந்து போகாம போகாம இருந்தால், சும்மா ஒரு ரெண்டு பேண்டோளுக்கு போகாம இருக்கிற தலைவலி என்றால் அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஏனென்றால் இப்படியான கர்ப்பவதிகளுக்கு அப்படியான ஆட்களுக்கு வந்து எங்களோட குருதி வந்து குளோட் பண்ற, அதாவது உறையிற தன்மை கூட, நம்ம குருதி உறையிற தன்மை கூட நினைக்கல வந்து சில நேரத்துல வந்து அந்த தலையில உள்ள சில இடங்கள்ல குருதி வந்து போற இடங்கள்ல வந்து குருதி வந்து உறைஞ்சு ஒரு குளொட்டா போகும் மாதிரி சந்தர்ப்பம் இருக்கு.
உரை
அப்படியான நேரத்துல வந்து உங்களுக்கு வந்து தலையில ஹெடேக் குரானிக்கா தொடர்ந்து இருந்தோன்னு இருக்கு. அப்ப இதுல பிரெக்னன்சி குரூப் வந்து ஒரு ஸ்பெஷல் குரூப். இப்படியான ஆட்கள் இருந்தா போல தலையடி வந்து தொடர்ந்து போகாம இருக்குது, சக்தி மாதிரி வாரமா இருக்குன்றால் அதையும் வந்து நீங்கள் இதை உங்களோட மனசுல வச்சிருக்கணும்.
டாக்டர் ஸ்ரீ, மன்னிக்கணும், ஒரு தொலைபேசி அழைப்பு காத்திருக்கிறது சில நிமிடங்களாக, அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ளலாமா?
ம் கேட்டுக்கொள்ளலாம்.
நேர்கள் இணைந்திருப்பது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை வழங்கிக் கொண்டிருக்கும் ஒரு மருத்துவ நிகழ்ச்சி. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மருத்துவ மாணவர்கள், மருத்துவோட பின்னணியில் வந்த வைத்தியர்கள் இணைந்து வழங்குகிற நிகழ்ச்சி இது. அந்த வகையில் அவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே இந்த ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சியில் தனது முதலாவது கேள்வியை கொண்டு வந்திருப்பவர் தமிழகத்திலிருந்து தன்வு நேர். வணக்கம்.
ஐயா வணக்கம், மிக்க மகிழ்ச்சி. ஆம், நான் வேலூர் காட்பாடியிலிருந்து சந்திரசேகர், இந்தியா தமிழகத்திலிருந்து. மிக அற்புதமாக ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி சென்று கொண்டிருக்கிறது. நமது மருத்துவர்கள் அனைவருக்கும் இவ்வேளையில் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இரு கேள்விகள். ஒன்று, ஒற்றை தலைவலி, அதாவது இது மைக்ரேன் என்று குறிப்பிடுவார்கள். இது வந்து ஆஹ் முக்கியமா வரும் பொழுது இவர்கள் என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? இப்பொழுது நவீன சிகிச்சை முறைகள் ஒற்றை தலைவலிக்கு என்ன வருகிறது? அது வந்து என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஆஹ் பொதுவாக இந்த தலைவலி வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இருமுறை வந்தால் அது ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு காண்பிக்க வேண்டுமா? அந்த தலைவலி அப்படின்னு வரும் பொழுது அது எந்த நோய்களுக்கான இணை அறிகுறியாகவும் இருக்கலாம்? இதை பற்றியும் எனக்கு விளக்கமாக கூறினீர்கள் என்றால் ஆஹ் சுவையாக இருக்கும். ஆ
ஸ்ரீ.
ஆமாம், ரெண்டாவது கேள்விக்கு புஷ்பகுமார் பதிலுக்கு சொல்லிட்டார். எப்ப நாங்க பார ஒருக்கா ரெண்டு தரம் வந்தாலும் அது பாரதூரமான பிரச்சனை இருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். முதலாவது கேள்வி அந்த ஒற்றை தலைவலி, ஆம், அதுக்கு என்ன வகையான சிகிச்சை? இப்ப அதுக்கு நவீன சிகிச்சை என்று ஒன்றும் இல்லை. ஒற்றை தலைவலின்றது நாங்க இனி கதைக்க இருந்த நாங்க அந்த டைம் வரைக்குள்ள நாங்க கதைப்போம் நினைக்கிறோம்.
ம் சிறப்பு. மினிமம் நாங்கள் திட்டமிட்ட நேரத்துக்கு இன்னொரு பதினைந்து இருபது நிமிடங்கள் கொஞ்சம் வேண்டுமானால் மேலே போகலாம். ஸ்ரீ, நாங்கள் மற்ற தலைவலிகளை பேசிவிட்டு பின்னர் உள்ளுக்கு வரலாம் என்று நம்புகிறேன்.
ஆம்.
அப்ப நான் நான் ஒற்றை தலைவலி பற்றி நான் அநேகமான கன பேர் வந்து எமர்ஜென்சிக்கு வாராக்கள் நாங்கள் என்ன செய்யறாங்கிறது மட்டும் நாங்கள் இந்த நேருக்கு சொல்லி முடிப்போம். இது வந்து வைத்திய வைத்தியசாலையில் செய்யப்படுகிற சிகிச்சை தான் நாங்கள் சொல்றோம்.
ம்.
கூடுதலாக வந்து நாங்கள் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி தான் முதல்ல ப்ரிஸ்கிரைப் பண்ணாங்க. அது வந்து கொஞ்சம் ஹை டோஸாக ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். உதாரணமாக ஆஸ்பிரினை வந்து கிட்டத்தட்ட வழக்கமாக முந்நூறு மில்லிகிராம் அறுநூறு மில்லிகிராம், நாங்கள் தொள்ளாயிரம் மில்லிகிராம் ஆஸ்பிரின் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறோம் பண்ணுவோம். அதை விட வந்து அதை விட வந்து நாங்கள் அவைக்கு வாந்தி அநேகமா வாந்தி வாரமாக இருக்கும். அநேகமா வழக்கமா அப்படி வாராக்கள் வந்து ஒட்டு சில ஒட்டுத்தலை சபவன்றாக்கள் வந்து வாந்தி வாரதால தண்ணி குடிச்சிருக்க மாட்டோம். அநேகமா அவை டீஹைட்ரேட் அதாவது டீஹைட்ரேட்டோட மிதிப்பினம். ஆகவே நாங்கள் வழக்கமாக ஆன்டி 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 இன்ஃப்ளமேட்டரிஸ் கொடுப்போம். அதை விட அதை விட வாந்திக்கு எதிரான ஒரு மருந்தையும் கொடுப்போம். சில வேளையில் அவற்றை தலைவலியின் தன்மையை பொறுத்து ஒரு ஒரு லிட்டர் ஆஃப் சேலைனும் கொடுப்போம். அவற்றை ஹைட்ரேஷனை குறைக்கிறது. அநேகமாக வந்து இப்படியான இப்படியான முறைகளில் வந்து அவற்றை அந்த நேரத்து தலைவலி மாறிடும். இப்ப இந்த ஒற்றை தலைவலி வந்து ஒரு பெரிய சப்ஜெக்ட். நீங்கள் அது எவ்வளவு உங்களுக்கு என்ன மாதிரி வருதுன்ற பொறுத்து, அது ஒரு சீ சிலாக்களுக்கு சீசன்ல வரும். சிலாக்களுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் வரும். சில பெண்களுக்கு வந்து மாதவிடாய் சக்கரத்தோட வரும். சிலாக்களுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு தரம் வரும், அது பிரச்சனை இல்லை, வந்து அது வந்து மருந்தெடுத்து போயிடும். சிலாக்களுக்கு வந்து கிட்ட ஒரு மாதத்துக்கு பத்து தடவைக்கு மேல அது வருமா இருந்தால் அநேகமா வந்து உங்களோட மருத்துவர் வந்து அதற்கான ப்ரொஃபிலாக்டிக், அதாவது அது வராம இருக்கிறதுக்கான சில மருந்து மாற்றங்களை உங்களுக்கு தருவேன். அதுல வந்து கன வெரைட்டிஸ் இருக்கு. அது நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அது அது காமன் நாலேஜ், எல்லாரும் எல்லா எந்த வைத்தியருக்கும் அது தெரிஞ்சிருக்க வேண்டியது வந்து. அதுக்கு வந்து இந்தி பார்ப்போம். உங்க ஒரு மாதத்துல பத்து நாளுக்கு உங்களுக்கு இப்படி மைக்ரைன் வருமெண்டா சரி, ப்ரொவைடட் நீங்கள் வேறொரு சீரியஸ் கோஸும் இல்லை, ஒரு இந்த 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 தலைவலிக்கு வேறொரு சீரியஸ் கோஸும் இல்லை என்று நீங்கள் சில மருத்துவ பரிசோதனை செய்து ப்ரூவ் பண்ண பிறகு இது மைக்ரேன் தான் என்று நீங்கள் வடிவ உறுதிப்படுத்தின பிறகு இந்த மைக்ரேன் வந்து உங்களோட வாழ்நிலையை உங்களோட வாழ் அன்றாட ஒரு வாழ்நிலையை பாதிக்குமா இருந்தால் உங்களோட மருத்துவர் வந்து உங்களுக்கு வந்து அதை தடுக்கிறதுக்கான சில மருந்துகளை ப்ரொஃபிலாக்டிக்கா சில மருந்துகளும் தருவேன். அப்போ உங்களுக்கு ப்ரொஃபிலாக்டிக்கா கொஞ்சம் மெடிக்கேஷன் இருக்கும். சில நேரத்தில் அது அதையும் த தவிர்த்து வேற வந்து உங்கள்கிட்டயே கொஞ்சம் பெயின் ரிலீஃப் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிஸும் உங்கள்கிட்ட இருக்கும். இவ்வளவும் வேலை செய்யலை என்றால் தான் அநேகமாக அவன் வந்து வைத்திய வைத்தியசாலையை நாட வேண்டிய ஒரு கட்டம் வரும். ப்ரொஃபிலாக்சிஸ் மெடிக்கேஷன் படி டாக்டர் ஸ்ரீயர்னு அவை அவை இது வந்து அவருக்கு தான் கூட தெரியும். நாங்கள் எமர்ஜென்சியில் அதை பெருசாக நாங்கள் பாவிக்கிறே இல்லை. நாங்கள் உங்களோட ஜிபிட்ட போய் ப்ரொஃபிலாக்ஸ் எடுங்கோ என்று சொல்லிடுவோம். ஒற்றை தலைவலிக்கு சகோதரி கேட்ட மாதிரி லேட்டஸ்டா எது இருக்கானால் எனக்கு லேட்டஸ்ட் தெரியல. ஆனால் நாங்கள் சில சில விதிமுறைகளை இப்போ இப்போ நாங்கள் சில நேரத்தில் வந்து இப்போ சில சில தலைவலி வந்து எப்படி இவ்வளோத்தையும் கொடுத்தாலும் மாறா சில நேரத்தில் நாங்கள் நர்வ் பிளாக்குகள் செய்யறாங்க. தலைக்கு போகிற சில நரம்புகளை வந்து சின்ன லோக்கல் அது போகிற இடத்தை பார்த்து சில இன்ட்ராநேசல் இப்போ மூக்குகளோட இதுக்கு ஒரு ஸ்பாட் இருக்கு, அதில் ஒரு பிளாக்கை கொடுத்தால் அநேகமாக தலையடி வந்து நிற்கும். அந்த அக்யூட் சுச்சுவேஷன் வழக்கமான நாங்கள் செய்கிற ட்ரீட்மெண்ட்டல் வேலை செய்யாட்டி அதுகளை செய்கிறாங்க. மற்றபடி இதுக்கு இது நான் நினைக்கிறேன் நாங்கள் இப்பதான் புதுசாக கண்டுபிடிச்ச ஒன்று இல்லை. சில வைத்தியர்கள் அதை காலங்காலமாக செய்து வரார்கள். எனக்கு இது எப்படி தெரியும்னா எனக்கு கிட்டடிலாம் இப்போ ஒரு அல்ட்ராசவுண்ட் கைடாக ஒரு இந்த பிளாக் கோர்ஸ் படித்தபடியால் அது அது நல்லா வேலை செய்யுது. அப்போ உங்களோட வைத்தியருண்ட உங்களுக்கு அருகில் உள்ள வைத்தியருண்ட அவர் ட்ரைனிங் லெவல் ஆஃப் ட்ரைனிங்கை பொறுத்து அவைகள் அதை செய்வினா. ப்ரொஃபிலாக்டிக் வந்து அதை அதை பற்றி நாங்கள் எனக்கு அதில் உள்ள அறிவு குறைவு, அதை பற்றி நான் சரியாக நான் கலைக்க வரேன். ஸ்ரீ, நீங்கள் இந்த மைக்ரேன் ப்ரொஃபிலாக்டிக் பற்றி நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சொல்ல.
ஆமாம், அதுக்கு முதல் இந்த
ம் ஸ்ரீ, ஆம், அதற்கு முதல் இன்னொரு அழைப்பும் காத்திருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு தொடருங்கள். ம்
இல்ல நான் அது என்ன முடிகிற டைம் வந்தபடி இப்ப இப்ப நாங்க இவ்வளவு நேரம் கதைச்சது வந்து கூடுதலாக இந்த பாரதூரமான பிரச்சனை. ஆனா இதுல நாங்க பனிக்காக தேவையில்லை. நீங்க தலையடி வந்தோடனே எல்லாரும் நினைக்க தேவையில்லை, எனக்கு டியூமர் இருக்குது, எனக்கு ப்ளீடிங் இருக்குது, எனக்கு ஏதோ பிரச்சனை இல்லை, அது இல்லை எங்கட நோக்கம். இப்ப the good news என்னண்டா, இந்த ஹெடேக்ஸ் இந்த நூறு பேர் எடுத்தா அல்லது நூறு வீதம்ண்டா தொண்ணூற்றி எட்டு வீதமான ஹெடேக் வந்து பாரதூரமற்ற ஹெடேக். ஒன்லி ஆக ரெண்டு அல்லது மூன்று வீதம் தான். அதான் நூறு பேர் ஹெடேக்ல வந்தா மூன்று வீதமான ஆட்களுக்கு தான் இந்த பாரதூரமான, அது வந்து வேறு it's not என்ன வெரி ரேர்ன்னு சொல்ல இல்லை, அவ்வளவு கொமன் இல்லை. தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு வீதமான ஆட்களுக்கு வர்றது இந்த பிரைமரி ஹெடேக்னு சொல்லுவோம், அல்லது பாரதூரமற்ற ஹெடேக். இந்த பாரதூரமற்ற ஹெடேக்ல ரெண்டு வகை தான் கொமனா இருக்கு. ஒன்று இந்த ஒத்த தலைவலி, ரெண்டாவது டென்ஷன் ஹெடேக்.
அல்லது ஒரு ஸ்ட்ரெஸ் அல்லது மன மன அழுத்தம் அதுகளால வர்ற ஹெடேக்கை டென்ஷன் ஹெடேக். இதுல ஒத்த தலைவலின்றது ஒரு வகையான ஒரு வருத்தம். அதுக்கு இன்னும் நாங்க துல்லியமாக ஏன் அது வருகுதுன்னு தெரியாது. அதாலதான் ஒரு லேட்டஸ்டான மருந்துகளோ லேட்டஸ்டான இதுகள் இன்னும் கண்டுபிடிப்படையில்லை. இப்படி புஷ்பகுமார் சொன்ன காலத்துக்கால ஒரு ட்ரை பண்ணி பாக்கினோம். அது உண்மையா ஒரு பிளட் வெசல்ஸ், அதாவது குருதிய மூளைக்கு வழங்குற குழாய்கள்ல ஏற்படுற அந்த நரம்பு, அதுக்கு சப்ளை பண்ண நரம்புகள் ஏற்படுற ஒரு சின்ன மாற்றங்களால வர்ற அந்த மாதிரி தான் இப்ப கருத்து இருக்குது. இந்த ஒத்த தலைவலின்றது பொதுவா ஒரு சைட்ல வரும். அது ஒரு துரோபிங், ஒரு சிவியரா இருக்கும், ஸ்லோவா கூடிக்கொண்டு வரும். இந்த சடனா ஒரு நாளும் ஒத்த தலைவலி வர்ற இல்லை. Over three hours four hours மெல்ல மெல்லமா கூடிக்கொண்டு வரும். ஓரளவு வரைக்குள்ள அவைகளுக்கு ஒரு நோசியா, வாமிட்டிங், லைட்டை பார்க்க கஷ்டமா இருக்கும். இதுல வர்ற போட்டோபோபியா வந்து மெனிஞ்சைட்டிஸ்ல வர்ற போட்டோபோபியால இருந்து வித்தியாசம். அது வந்து ஹெடேக், சிவியர் ஹெடேக், கன்ஃபியூஷன் சரியா இல்ல இருப்பினும் வாமிட், அது டிஃபரண்ட். இது வந்து நார்மல் ஒருவர் திருப்பி திருப்பி வரும் ஹெடேக், ஹெடேக் உச்சம் கட்டம் வரைக்குள்ள நோசியா, வாமிட்டிங், லைட் பார்க்க மாட்டோம், ஒரு இருட்டு அறைக்குள்ள போய் படுக்க வேணும் போல இருக்கும். அதைத்தான் ஒத்த தலைவலின்னு சொல்றது. அதுக்கு பனடோல், ஆன்டி இன்ஃபிளமேட்டரி நியூரோஃபன் கொடுக்கலாம். தொடர்ந்து வருமெண்டா அது ஒரு பத்து வகையான மருந்துகள் இருக்குது. அதை ப்ரொஃபிலக்சிஸ் என்று சொல்றது. அது உங்களோட டாக்டர்மார் உங்களுக்கு இருக்கிற மற்ற ஃபீச்சர்ஸோட, இப்ப உங்களுக்கு மைக்ரேன் வருது, நெத்திர குறைவுண்டா ஒரு மருந்து இருக்கு. மைக்ரேன் வருது, ஆங்ஷியஸா இருக்கிறீங்கன்னா இன்னொரு மருந்து பீட்டா பிளாக்கர் இருக்குது, அல்ல அமிட்ரு, அப்படி ஒரு பலவையான மருந்துகள் இருக்குது. அது உங்களோட உங்களோட தகமை கேட்க உங்களை பார்க்குற டாக்டர் அதை தருவார். இந்த இன்னொரு டைப்பான ஹெடேக் வந்து டென்ஷன் ஹெடேக். அதுவும் வந்து ஒரு குரோனிக் ஹெடேக். மைக்ரேனும் ஒரு குரோனிக் ஹெடேக். அது பதினாலு பதினஞ்சு வயதுல வரும். வயதுகள் போக போக கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஒரு ஐம்பது அறுபதுல பொதுவா அந்த மைக்ரேன் குறைஞ்சிடும், நிக்காது, குறையும். பீக்கா இருக்கிறது டீனேஜ் முப்பது முப்பத்தஞ்சு வயதுகள்ல. டென்ஷன் ஹெடேக்கும் ஒரு யங் ஆக்கள்ல தான் கூட வர்றது, வயது போனாலும் வரலாம். அது வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸால ஓவர்வெல்மெண்ட் சொல்லுவோம், வேலை பளு, குடும்பத்துல பிரச்சனை, ஆங்ஷியஸ் ஃபீலிங், டிப்ரெஷன், பொதுவா ஸ்ட்ரெஸ்ஸால வர்றது. அது உங்களோட ஸ்ட்ரெஸ் வரைக்கும் உங்களோட மைண்டும் ஸ்ட்ரெஸ்ஸா போயிரும். அதுல ஒரு இந்த தசையில எல்லாம் ஒரு இறுக்கமா இருக்கும். அது வந்து ஒரு ரெண்டு பக்கமும் வரும், ஒரு ஒரு பேண்ட் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்றதுதான் பெரிய மருந்து, அல்லது பெனடோல கொடுக்கலாம். அதுக்கும் ஒத்த தலைவலிக்கும் வித்தியாசம். ஒத்த தலைவலி தாங்க இயலாத வலி, கிராஜுவலா வரும், சக்தி லைட் பார்க்க எல்லாமே இருக்கும். இது வந்து வேற சிம்டம் ஒன்றும் வராது. டுவர்ட்ஸ் ஈவினிங்ல ஒரு பேண்ட் மாதிரி ஒன்று வந்து தொடர்ந்து இருக்கும். ஒரு மாதத்துல பத்து நாள் பதினஞ்சு நாள் இருக்கும், நெத்திர வராது. அதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்றது நாங்க சில மருந்துகள் இருக்கு, அதை தந்து நிவாரணம். இந்த ரெண்டும் தான் காமன்.
ஆகவே அதுல அதுல பாரதூரமான ஹெடேக், பாரதூரமற்ற ஹெடேக் தான் கூட. அப்ப நீங்க பெருசா பயப்பட தேவையில்லை.